பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது.
இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. இவன் நான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா? இவளை
ஏக்கா, இது என்ன ஐஸ் இந்த குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா? நம்மளும் போய் ஜாயின் பண்ணிக்கிருவோம்.
ஏட்டி சின்ன பொண்ணு,
ஏக்கா, இதுவும் ஜாலியாத்தே இருக்கு.
அவதான் பைத்தியம் பிடிச்சி ஆடுறா, நீ மாடி. ஐயோ இப்படி பண்ணுறாளுகளே, இவளை என்ன செய்யறதுனே தெரியல. இதில் இந்த லூசு வேற வந்து சேர்ந்துக்கிருச்சு.
ஏக்கா, இதுவும் ரொம்ப ஜாலியாக தான்க்கா இருக்கு.
இருக்கும் டீ இருக்கும், ரெண்டு பேரும் பைத்தியம் மாதிரி ஆடிக்கிட்டே கிடக்காளுக.
எவ்வளோ ஐஸு, என்னாச்சு உனக்கு?
எத்த பரிச்சை முடிய போகுது தை, எம்புட்டு படித்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்குது. இப்படி டான்ஸ் ஆடினா ரிலாக்ஸாக இருக்கும்ல, அப்போ படித்தா மண்டையில் ஏறும்ல. அதே
ஆமாட்டி, சரிட்டி சரிட்டி.
ஏட்டி ஒன்னா அம்மா அம்மா ஏமா? ஏட்டி உனக்கு பாட்டா கேட்குது, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா விடுங்க, பிள்ளைய போட்டு இந்த அடி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு பரீட்சையை வச்சுக்கிட்டு இவ பாட்டு பாடி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காடி. ஏம்மா படிச்சு படிச்சு மண்டையில் ஏற மாட்டேங்குது, நான் என்னத்த பண்ணட்டும்? அனு என்னடானா அமைதியாகவே இருப்பா, இவ என்னடானா வீட்டுக்குள்ளே அட்டகாசம் பண்ணுறா.
சரி விடுங்கக்கா.
இப்படியே நம்ம எஸ்கேப் ஆயிடுவோம். ஹலோ.
சொல்லு ஐஸு.
ஜீவா, நீ எல்லாத்தையும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டியாடா?
பண்ணிட்டேன் ஐஸு. நீ?
பாதி நல்லா தெரியும், பாதி வந்து மண்டையில் ஏற மாட்டேங்கி. ஸோ நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கூடா, சரியா?
லூசு, நீ படிக்கிறதுக்கும் நான் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் என்ன இருக்கு?
டேய் மக்கு பயலே, நீ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டா நான் உன்னை பார்த்து எழுதுவேல, அதைத்தான் சொன்னேன். அப்புறம் இன்னொரு விஷயம் ரகு கிட்டையும் சொல்லிடு, சரியா?
அப்புறம் ஐஸு, பேசாமல் எழுதி தரட்டுமா?
இதுவும் நல்லாத்தே இருக்கு, பட் அலோவ் பண்ண மாட்டாங்களே.
<laughs> லூசு, பேசாமல் ஃபோனை வச்சுட்டு படி.
இவன் என்ன இப்படி ஃபோனை கட் பண்ணிட்டியான்?
நல்லா படிச்சாச்சு. ஓகே, இன்னும் ஒரு பேஜ் தான் இருக்குது. இதையும் படிச்சுட்டா போதும். கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம்.
டேய், என்னடா சின்சியராக படிக்கிற போல.
ஆமாம் பொண்டாட்டி, ரொம்ப டயர்டாக வேற இருக்கு.
நான் வேணா போய் ஒரு டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டா?
சரிடி, நல்லா ஸ்ட்ராங்கா.
நல்லா ஸ்ட்ராங்கா உன் தலையில் போடட்டுமா?
அம்மா தாயே, ஒன்றும் வேண்டாம், நீ போய் டீ மட்டும் கொண்டு வாமா.
<laughs> அது ஸ்ட்ராங்காக டீ கேட்டானே. சரி ஓகே, ஸ்ட்ராங்காகவே போடுவோம். என்னம்மா மேடம், என்ன பண்ணுறீங்க இங்கே? ஆமானு, மாமாவுக்கு எக்ஸாம் முடிஞ்சிட்டா காலேஜ் வரமாட்டாரே, அப்போ நீ என்ன பண்ணுவ? கௌதம் வந்து உன்கிட்ட பிரச்சனை பண்ணினா என்ன பண்ணுவ? மாமா தான் வரமாட்டாரே. என்கிட்டயே திமுறா போறியா? போடி போ, உன்னை பார்த்துக்கிறேன். இந்தாடா டீ.
ஏ பொண்டாட்டி, மார்னிங் என்ன கொஞ்சம் வேகமா எழுப்பி விடு சரியா? கொஞ்ச நேரம் மட்டும் படிச்சுக்கிறேன், ஓகேவா?
சரிடா.
அனு, காலேஜுக்கு நாளைக்கு நான் வேகமா போயிடுவேன். நீ வித்யா கூட வந்துரு சரியாடி?
சரிடா.
என்னடி ஆச்சு? சரி சரி, நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ சரியா? ம்.
குட் நைட்ரா புருஷா.
Good night.
எம்புட்டு படித்தாலும் மண்டையில் ஏற மாட்டேங்கி, என்னதான் பண்ண? இந்த ஜீவா பையன் வேற பேசிக்கிட்டு இருக்கும்போதே போனை வச்சுட்டான். அட போங்கடா. இந்த பரீட்சை யாருதான் கண்டுபிடிச்சதோ, முடியலடா சாமி. நல்லா சாப்பிட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியதுதான். இது எப்படி இருக்கு? ஐயோ, அம்மா வர மாதிரி இருக்கே. படிச்சுக்கிட்டு இருக்கா. சரி சரி, படிக்கட்டும். நம்ம சோத்தை இங்கே எடுத்துகிட்டு வருவோம். ஏட்டி ஏட்டி, பிள்ளை படிக்கிறாளே சரின்னு போய் சோத்தை எடுத்துகிட்டு வந்தா நீ படுத்தா கிடக்க. அம்மா, இம்முட்டு நேரம் படிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன்னு இப்போ தான் படுத்தே, நீ வந்துட்ட. உண்மை சொல்கிறாளா பொய் சொல்கிறாளான்னு தெரியலையே. அம்மாடி, நல்ல வேலை தப்பிச்சிட்டான். டேய் ஜீவா, உன்னை நம்பிட்டே இருக்கேன், நீ நல்லா படிச்சுட்டு வந்துடுடா.